ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் விவசாய வேலை செய்பவர்கள், கட்டட வேலை செய்பவர்கள், தச்சு வேலை செய்பவர்கள் மற்றும் துப்புரவு வேலை செய்பவர்கள், கூலி வேலை செய்பவர்கள் என யார் வேணாலும் சேர்ந்து பயன்பெற முடியும். இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். திட்டத்தில் சேர்வதுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிக குறைந்த ப்ரீமியம் அமௌண்ட்டு பே பண்ணால் போதும். எந்த அளவுக்கு ஏர்லியராக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு குறைந்த ப்ரீமியம் அமௌண்ட் கட்டினா போதும். இதில் 18 வயதிலிருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிற யார் வேணாலும் சேர முடியும். 18 வயதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா குறைந்தபட்ச ப்ரீமியமாக 55 ரூபாய் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். அதே அமௌண்ட்டு மத்திய அரசும் செலுத்துவாங்க. இதனால் 60 வயது ஆகும்போது உங்களுக்கு மாதம் 3000 ரூபாய் கிடைக்கும். ஒருவேளை இந்த அக்கௌண்ட் ஹோல்டர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஸ்பௌஸ் துணைக்கு வந்து இதில் பாதி அமௌண்ட் 1500 ரூபாய் கிடைக்கும். ஒருவேளை அவங்களும் இல்லை அப்படின்னா நாமினிக்கு இந்த அமௌண்ட் வந்து மொத்த அமௌண்ட்டும் வட்டியுடன் சேர்ந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த சார்ட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சார்ட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும், நீங்கள் 18 வயதில் சேரும்போது உங்களுக்கு மினிமம் 55 ரூபாய் மாதம் செலுத்தினா போதும். இதே நீங்கள் 40 வயதில் சேர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் வந்து 200 ரூபாய் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால் 60 வயதுக்கு அப்புறம் மாதம் மாதம் உங்களுக்கு 3000 ரூபாய் கிடைக்கும்.